Saifoods moniachi, நான் உங்கள் ரேவதி பேசுகிறேன். இன்றைக்கி வந்து 25வது நாள் வேல்மாறல் பூஜை ஆரம்பிக்கிறோம். இன்றைக்கி வந்து சிம்பிளாக தான் முடிக்கிறோம். ஏன்னு கேட்டால் கரண்ட்டு வேறு இல்லை, கடையிலேருந்து பால் எடுத்துன்னு வரல, எதுவும் எடுத்துன்னு வரல. பூஜையை பண்ணி முடிச்சிடலான்னு சாமிக்கு பூ கட் பண்ணி செவ்வர கொஞ்ச நேரம் வேல்மாறல் பாடலை பாடி பூஜையை முடிக்க வேண்டியது தான். இப்போது 25வது நாள் பூஜை நடக்குது. இன்றைக்கி கரண்ட்டு வேறு இல்லைங்க, இருட்டில் தான் ஃபோனில் வீடியோ எடுக்கிறோம். அதுலேயே தான் வந்து லைட்டு வச்சு அடிச்சுட்டு தெரியும். சுற்றி இந்த இருட்டை பார்த்தாலே இருட்டாக இருக்குது. பூஜை மட்டும் பண்ணுறோம். இப்போ பூஜை பண்ணலாம், வாங்க பார்க்கலாம். வீரவேல் முருகனுக்கு அரோகரா, பால தண்டாயுதம் அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, கந்தசாமிக்கு அரோகரா, அரோகரா, அரோகரா. அப்பனே ஞான பண்டிதா முருகப்பெருமானே ஓடோடி வாப்பா. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, கந்தனுண்டு கவலையில்லை. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. முருகா முருகா என்றழைத்தால் அப்பன் ஓடோடி வருவான் என் அப்பன். முருகா முருகா அப்பனே ஞான பண்டிதா அப்பனே முருகப்பெருமானே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. முருகா அப்பனே ஞான பண்டிதா முருகப்பெருமானே ஓடி வாப்பா, ஓடோடி அப்பனே முருகப்பெருமானே அப்பா முருகா முருகா என்றழைத்தால் அப்பன் ஓடோடி வரும். முருகா என்ற அர்த்தம் முருகன் முருகன் ஓடி ஓடி வருவான் என் அப்பன் முருகன் ஓடோடி. கந்தா கடம்பா கதிர்வேலா வேலவா. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, கந்தசாமிக்கு அரோகரா. திருத்தணியில் உதித்தருளும் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, பால தண்டாயுதபாணிக்கு அரோகரா, திருப்போரூர் கந்தசாமிக்கு அரோகரா, அரோகரா, அரோகரா. அப்பனே ஞான பண்டிதா, ஓடி ஓடி முருகா, அப்பனே முருகா முருகா. 25ஆம் நாள் பூஜை நல்லபடியாக வேல்மாறல் பூஜை நடந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை அழுத்திக்கங்க. நன்றி, வணக்கம்.